meezantv யின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய இந்த காணொளி எம்பிலிப்பிட்டிய அசங்க உதவிக்கு போய் உயிர் துறந்த கதை. சிறைச்சாலைக்குள்ள இது எப்படி நடந்த, யாருக்கு உதவிக்கு போனாரு, எப்படி சிறைச்சாலைக்குள்ள போனாரு, இப்போது அவருடைய பிரேத பரிசோதனை அறிக்கை என்ன சொல்லுது அப்படின்னு திடுக்கிடும் அபூர்வமான அதிசயமான பல்வேறு விஷயங்களை தான் இன்றைய இந்த காணொலி. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இது சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை வந்து கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க அப்படின்னு ஒரு வினயமான வேண்டுதலோட வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எம்பிலிப்பிட்டிய அசங்க நாற்பது வயதுடைய ஒரு குடும்பஸ்தர். நாட்டாம தொழில் செய்யறது தான் இவருடைய பிரதான தொழில். இந்த இதன் ஊதியத்தின் மூலம் தான் தனது குடும்பத்தை அவர் நடத்தி வரதாக சொல்லப்படுது. முப்பதாம் தேதி அசங்கையனுடைய அக்காக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அந்த ஃபோன் கால் என்ன சொல்லிச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அசங்க கைது செய்யப்பட்டாச்சு அப்படின்னு ஒரு செய்தி தான். உடனடியாக அசங்குக்கு என்ன பிரச்சனை, அப்பாவியா வாழ்ந்தவர், குடும்பமே தொழிலே அப்படின்னு வாழ்ந்த மனுஷனுக்கு எங்கதான் பிரச்சனை வந்தது அப்படின்னு பதறிக்கொண்டோ பல்வேறு இடங்களுக்கு கால் பண்ணி கேட்டிருக்கிறாங்க, அசங்க பற்றிய தகவல் என்ன அப்படின்னு சொல்லி. எம்பிலிபிட்டிய போலீசாரிடம் கேட்டதுல அவங்க சொன்னது, அசங்க கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. அப்ப இவங்க கேட்டாங்க, பிணம் எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி. அதுக்கு அவங்க சொன்ன ஒரு விஷயம் தான், பிணம் எடுக்க முடியாது, பதினாலு நாட்கள்ல அவர் திரும்பி வந்துடுவாரு, இதை பத்தி எதுவும் யோசிக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி போலீஸ் தரப்புல செய்தி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு யோசனை, அசங்க எந்த குற்றமும் செய்யாதவர், அப்பாவியா வாழ்ந்தவர், யாருக்கும் தீங்கு செய்யாதவர், எந்த ஒரு கெட்ட பழக்கமும் அவருக்கு இல்லை, போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட அவர் போனதில்லை. பதறிப்போன குடும்பம் என்ன நடந்திருக்குன்னு மேல மேல விசாரிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்போதுதான் போலீசார் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, அசங்க நீதிமன்றத்துக்குள்ள போயிருக்கிறாரு. நீதிமன்றத்துக்குள்ள போன் ரிங்டோன் அடிச்சதுனால உடனடியாக கைது செய்யப்பட்டாரு. அவருக்கான தண்ட பணத்தை கட்ட முடியாததுனால பதினான்கு நாட்கள் வந்து அச்சு பண்ணி சிறைச்சாலைக்கு அனுப்பி வச்சாங்கன்ற ஒரு செய்தியை சொன்னதோட இவங்க யோசிக்க ஆரம்பிக்காங்க, அசங்க எதுக்கு நீதிமன்றம் போகணும், என்ன தேவை இவருக்கு அப்படின்னு பல்வேறு விஷயங்களை யோசிக்கிற நேரம் தான் அவங்களுக்கு செய்தி சொல்லப்பட்டது. அசங்கையனுடைய நண்பர் ஒரு வாகன விபத்துல சிறையில இருக்கிறாரு. அன்றைய தினம் வந்து அந்த முப்பதாம் திகதி வந்து அந்த நண்பருக்கு பிணை கொடுக்கிறதாக இருந்தது. உடனடியாக அசங்க பிணைக்கு நிக்கலாம்னு சொல்லி சைன் பண்றதுக்கு கைச்சாத்திட போயிருக்கிறாரு. இவர் எந்த குற்றங்களும் செய்யல. ஆனா நடந்த பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த வளாகத்துக்குள்ள அந்த கட்டடத்துக்குள்ள விசாரணை நடந்து கொண்டிருக்கும் பொழுது போன் கால் வந்ததும் ரிங்டோன் அடிச்சதும் தான் அங்க குற்றமாக கருதப்பட்டது. நீதிமன்றம் என்றது ஒரு புனிதமான இடம். அதுல போன் பாவிக்க முடியாது, ஏனைய பொருட்கள் கொண்டு செல்ல முடியாது, அமைதி காக்க வேண்டும் என்பதெல்லாம் அசங்க தெரிஞ்சிருந்தாரா தெரியாம இருந்தாரா என்பது தெரியாது. இருந்தாலும் குறித்த அதிகாரிகள் ஏன் அசங்கையை செக் பண்ணல, அல்லது அசங்கைக்கு ஏன் அறிவுறுத்தல் கொடுக்கல, போனை சைலண்ட்ல போடுங்க அல்லது போனை கொண்டு போகாதங்கன்ற ஒரு விஷயம் ஏன் அங்கு அசங்கைக்கு சொல்லப்படலை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்போது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்குது. காரணம், Ganemulla sanjeewaனுடைய கொலைக்கு பிற்பாடு இந்த ஒரு விஷயம் வந்து பாதுகாப்பு கெடுபிடிகள் எல்லாம் அதிகரிக்கப்பட்டதாக சொல்லப்பட்ட பொழுதுல எப்படி அசங்க அதுக்குள்ள போனை கொண்டு போனாரு? அந்த அதிகாரிகளையும் செக் பண்ணல. கேட்லையும் செக் பண்ணுவாங்க, கட்டிட தொகுதிக்குள்ள உள்ளே நுழையும் போதும் செக் பண்ணுவாங்க. அவருக்கு போன் பற்றிய தகவல் தெரியாதா, அல்லது ஏதாவது அதிர்ச்சியில் இருந்தாரா, இது பற்றி அவர் கவனிக்காமல் இருந்தாரா என்பது தெரியாது. என்னதான் இருந்தாலும் அவருக்கான தண்டனை பதினான்கு நாட்கள் என்பது பிரச்சனையும் கிடையாது. இதற்கு பிற்பாடு அங்குனுகோலா பேலஸ் சிறைச்சாலையில தான் அவர் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னதுக்கு பிற்பாடு இனி பேசி எதுவும் நடக்க போறதில்லை என்பதனால உடனடியாக அசங்கைக்கு என்னெல்லாம் தேவையோ உடுப்பு, உணவு, அந்த எல்லா தேவைகளும் எடுத்துக்கொண்டு போய் சந்திக்கலாம், அவருக்கு தேவைகளை அவருக்கு தேவையான பொருட்களை கொடுத்துட்டு வரலாம் என்ற ஒரு விஷயத்தை அவங்க யோசிக்கிற இந்த சந்தர்ப்பத்துல மூணாம் திகதி ஒன்பது மணி அளவுல திரும்ப ஒரு கோல் வருது. அந்த கோல்ல சொல்லப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அசங்க இறந்து விட்டார் அப்படின்னு ஒரு விஷயம் இடியாக வந்து விழுந்தது. ஆரோக்கியமா இருந்தவர், நாட்டம்மா தொழில் செஞ்சவர், எந்த பிரச்சனையும் இல்லாம இருந்தவர் எப்படி சிறைச்சாலைக்குள்ளே இறந்தார் அப்படின்னு ஒரு விஷயம் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியது மட்டுமில்லை, வீடே அல்லோல கல்லோலப்பட்டு மரண ஓலம் வைக்கப்படுகின்ற இடமாக மாறியது. உடனடியாக இது என்ன நடந்தது, ஏது நடந்தது என்ற சிறைச்சாலை நிர்வாகத்தை அவங்க கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க சொன்ன ஒரு விஷயம்தான், அசங்க ஒரு மனநோயாளி மாதிரி இருந்தாரு, உடனடியாக நாங்க வந்து அவரை சிறைச்சாலை மருத்துவமனையில அட்மிட் பண்ணினோம். அதுக்கப்புறம் மூச்சு திணறல் ஏற்பட்டதாக சொல்லப்படுது. அதுக்கப்புறம் மேலதிக சிகிச்சைக்காக தங்கல்ல வைத்தியசாலைக்கு கொண்டு போற சந்தர்ப்பத்துல இறந்துட்டார் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. எல்லா மரணங்கள்லையும் இவங்க சொல்ற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஹம்சிக்காட விஷயத்திலையும் அவள் ஒரு மனநோயாளின்னு சொன்னாங்க. சத்சர நிமேஷ் எட்டு மணிக்கு கைது செய்யப்பட்டார், பன்னிரெண்டு மணிக்கு இறந்ததாக சொல்லப்படுது. மனநல வைத்தியசாலைக்கு அட்மிட் பண்ண கொண்டு போனாங்க, மனநோயாளி மாதிரி நடந்து கொண்டாரு அப்படின்னு சொல்லி அவர் விஷயத்திலும் இதைத்தான் சொன்னாங்க. இவர் விஷயத்திலும் சொல்லப்பட்ட ஒரு விஷயம் தான் வந்து ஃபிட் வந்தது, மூச்சு திணறல், அதனாலதான் இறந்துட்டார் அப்படின்னு ஒரு கதையை சொல்ல ஆரம்பிச்சாங்க. இறக்குறது எல்லாருமே மனநோயாளியாக இருந்தால் எதுக்கு அவங்களை கைது செய்றீங்க அப்படின்னு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அசங்கையினுடைய பிரேத பரிசோதனை அறிக்கை என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கூறு இல்லாத பலமான ஆயுதத்தால சரியா மண்டையில இரண்டு இடங்கள்ல பாரிய காயம் ஏற்பட்டதனால மூளை சிதைவடைஞ்சு மரணம் ஏற்பட்டிருக்குது. அதுக்கு மேல அவருடைய நெஞ்சு பகுதியில வந்து பலமான காயங்கள், உட்காயங்கள் இருப்பதாகவும், அதே போல விலா எலும்புகள் இரண்டு உடைக்கப்பட்டதாகவும், அவருடைய காலில் பலத்த காயங்கள் இருப்பதாகவும், அதுல ஒரு அடையாளம் தான் வந்து ஒரு ஷூவினுடைய அடையாளம் இருந்ததாக சொல்லப்படுது. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, இது ஒரு கொலை, அது திட்டமிட்ட கொலை என்பதை சொல்லுது. அப்படியாக இருந்தா சிறைச்சாலைக்குள்ள இவரை கொலை செய்தது யாருன்ற ஒரு கேள்வி வரும் இல்லையா? கைதிகள் கொலை செய்தால் எதற்காக கைதிகள் கொலை செஞ்சாங்க? அதிகாரிகள் அந்த நேரம் எங்கிருந்தாங்க? பாதுகாப்பு கொடுக்கலையான ஒரு கேள்வி இருக்கும்.
அப்படியாக இருந்தா அந்த ஷூனுடைய அடையாளம் யாருடைய ஷூ? எந்த கைதியும் ஷூ அணியிறது கிடையாது. ஜம்பரும் ஷர்ட்டும் தான் கொடுப்பாங்க. போடுவது கூட சப்பாத்து கிடையாது. அப்படியாக இருந்தால் ஷூ எங்கிருந்து வந்தது அப்படின்ற கேள்வி இருக்கும் இல்லையா? அப்படியாக இருந்தால் அதிகாரிகள் எதற்காக இந்த படுகொலை செஞ்சாங்க அப்படின்னு ஒரு விஷயம் இப்போது கேள்வியாக எழுந்து நிற்குது. இந்த கேள்விக்கெல்லாம் பதில் என்னதான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு முழுமையான விசாரணை வேண்டும் என்பதுதான். மனநோயாளி தன்னைத்தானே தாக்கிக் கொள்வதாக இருந்தா ஒன்று நெத்தியில காயம் வரணும், இல்லைன்னா பின்பக்கமா காயம் வரணும். அது எப்படி அசங்கையனுடைய சிறிய உச்சி மண்டையில பாரிய காயம் ரெண்டு வார அளவுக்கு எங்கதான் போய்த்து முட்டினார் அவரு என்ற கேள்வி இருக்கு இல்லையா? குடும்பம் சொல்லுது, ஆரோக்கியமான மனிதர், மூட்டை தூக்குற அளவுக்கு கட்ஸானவர், தைரியசாலி, ஒரு நாள் மருந்தெடுத்து சோர்வோட இப்படியான இவங்க சொல்ற மாதிரி மனநோயாளியா இருந்ததில்லைன்னு சொல்றாங்க. அது என்ன, நீங்க கைது செஞ்சா மட்டும், நீங்க கூட்ட போட்டா மட்டும் அவனுக்கு மனநோயாளி. இங்க யாரும் மனநோயாளி இல்லை. இங்க அதிகாரிகள் தான் இப்ப மனநோயாளிகளாக மாறி இருக்கிறாங்க. ஒரு நீதிமன்றம் தண்டிக்குது, பதினான்கு நாள் அச்சு பண்ணியாச்சு, அதுதான் தண்டனைக்குரிய குற்றத்துக்குரிய தண்டனையா பார்க்கப்படுதே தவிர சிறை அதிகாரிகள் எல்லாம் அடிக்கிற அளவுக்கு இங்க சட்டங்கள் எதுவும் அனுமதிச்சது கிடையாது. ஆனா இப்ப எந்த விசாரணையும் கிடையாது. எல்லா துறைக்கும் பொறுப்பான அமைச்சர்கள் இருக்காங்க. அவங்க இதை பத்தி எதுவுமே கண்டுக்கிறது இல்லை. கேட்டா அவங்க சொல்ற லேசான ஒரு வார்த்தை தான், விசாரணையை ஆரம்பிச்சிருக்கிறோம், விசாரணை ஆரம்பிச்சிருக்கிறோம்னு கடந்து போயிடுறாங்க. அதை தாண்டி ஒரு ஊடகவியலாளர் கேள்வி கேட்டா உன்னோட்ட ஐடென்டி இருக்குதா, இல்லைன்னா வெளியே போ, ஐடென்டி இல்லாதவங்க உள்ள வரக்கூடாது என்ற ஒரு சட்டத்தை சொல்லிக்கிறது. இப்படி லேசாக கடந்து போற ஒரு கலாச்சாரம் உருவாகி இருக்குது. இன்னைக்கு சாமானிய மக்களுக்கு வந்து தெரிகின்ற செய்திகள் கூட அவங்களுக்கு தெரிகிறது இல்லை. கல்வி அமைச்சிருக்குது, ஆனால் ஹம்சிகான விஷயத்துல இன்னும் எந்த நியாயமும் கிடைச்ச மாதிரி கிடையாது. நாடா இல்ல சுடுகாடா? இது ஒன்றும் அரசு கவனிக்குது இல்லையா? கண்டு காணாமல் இருக்குதா? ஏதாவது ஒன்றை பத்தி கேட்டா என்ன சொல்லுவாங்க, எல்லாத்துக்கும் ஒரு முறை இருக்குது, அந்த முறைப்படி நடக்கும் என்று சொல்லி கடந்து போறாங்க. இங்க எது முறை? இந்த முறையெல்லாம் பிள்ளைண்டு தானே ஆட்சிக்கு வந்தீங்க, அந்த முறையில நீங்க மாத்திட்டீங்களா? இப்ப யார்கிட்ட நியாயம் கேட்க சொல்றீங்க? இப்ப என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அமுனுகொல பேலஸ் போலீசார் ஒரு விசாரணை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதே போல சிறைச்சாலை நிர்வாகம் ஒரு விசாரணை ஆரம்பிச்சிருக்கிறதா சொல்லப்படுது. இதெல்லாம் நெடுங்கத்துல போகும், என்னதான் நியாயம் கிடைக்க போகுது? இப்ப அந்த கிராமத்து மக்கள் ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு ரெடி ஆகுறாங்க, ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்ய நினைக்கிறாங்க. அந்த ஆர்ப்பாட்டம் செஞ்சா குறித்த அமைச்சருக்கு ஆத்திரம் வந்துருது, கோபம் வந்துருது. அப்ப எங்கதான் நியாயம் கேட்கறது? இது எதை சொல்லுது அப்படின்னு கேட்டா, மாமியார் உடைத்தா மண் சட்டி, மருமகள் உடைத்தா பொன் சட்டி இந்த மாதிரி இன்னைக்கு நிலைமை மாறி இருக்குதா இல்லையா? இந்த கலாச்சாரம் இன்னும் மாறாம நெறிமுறை இருக்கு, பொறிமுறை இருக்கு, அதன்படி போவோம் அப்படின்னு சொல்றதுல இங்க எங்க பொறிமுறை இருக்குது? பாதுகாப்புக்கு வாரவனே பாதாள குழியில தள்ளி விடுறதாக இருந்தா, ஒரு பக்கத்துல பாதாள குழுக்களுடைய அட்டகாசம், இன்னொரு பக்கத்துல ஆசிரியர்களோட அட்டகாசம், போல சிறைச்சாலையில அட்டகாசம், இப்படியாக இருந்தால் சட்டம் ஒழுங்கு அப்படின்னு ஒரு விஷயம் நாட்டுல இல்லாமல் போனால் நாடு சுடுகாடாக மாறும். கம்பெடுத்தவன் எல்லாம் வேட்டக்காரனாக மாறினால் நாட்டினுடைய நிலை என்ன ஆகும் என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்குது இல்லையா? இதுக்கு அரசு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் நமக்கு தெரிகிறது. உள்ளூரில் ஓணான் பிடிக்காதவன் உடையார் பாலம் போய் உடும்பு பிடிப்பானா என்று சொல்வது போல அரசால் இது முடியாத காரியமா? அனைவரும் புதியவர்கள், எப்படி செய்வது, எப்படி அணுகுவது என்ற தெரியாத்தனமா அல்லது அச்ச சூழலா என்பது தெரியாமல் இருக்கிறது. என்னதான் இருந்தாலும் பொறுப்புள்ள ஒரு அரசாங்கமாக இந்த ஒரு நிலை மாற வேண்டும். சிறைச்சாலைகள் பாதுகாப்பானதாக இருக்க வேண்டும். போலீசாரினுடைய பாதுகாப்பு கைதிகளுக்கு கிடைக்க வேண்டும். இவ்வாறான படுகொலைகள் தொடர்ச்சி தொடர்ச்சியாக நடப்பது என்பது அனுமதிக்க முடியாத ஒரு விஷயம். யாரும் சட்டத்தை கையில் எடுக்க முடியாது. எனவே அரசு இந்த ஒரு விஷயம் குறித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்காவிட்டால் எதிர்காலத்தில் இன்னும் பாரதூரமான விடயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புண்டு என்பதுதான் இந்த நிகழ்வுகள் எமக்கு சொல்லுவதை பார்க்க முடிகிறது. சென்ற வாரம் ரொம்ப சந்தோஷமாக இருந்த குடும்பம் அது எம்பிலிப்பிட்டிய அசங்கையோட குடும்பம். காரணம் என்னன்னா, கூலி தொழிலாளியாக இருந்த குழந்தைகளை எப்படி வளர்க்கணுமோ அதுக்கு இலக்கணமாக அந்த குழந்தைகளை வளர்த்திருக்கிறாரு. சென்ற வாரம் வந்த ரிசல்ட், ஏ லெவல் ரிசல்ட்ல வந்து தனது மகன் மெடிசின் எடுபட்டிருக்கிறாரு. த்ரீ எடுத்து நல்ல ஸ்கோர் பண்ணியதாக சொல்லப்படுது. ஒரு வைத்தியராக்கி அழகு பார்க்க வேண்டிய இடத்துல, களைப்புக்கெல்லாம் ஓய்வு எடுக்கப்பட வேண்டிய இடத்துல, சந்தோஷமாக மன மகனுடைய மகனுடைய வளர்ச்சியை பார்க்க வேண்டிய இந்த சூழல்ல ஒரு மல்லற வாழ்க்கையை இப்ப அவர் தொடங்கியிருக்கிறாரு என்பதுதான் நமக்கு புரிய முடிகிற ஒரு விஷயம். எனவே எங்குதான் பாதுகாப்பு இருக்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. எனவே அரசு இந்த அசங்கிற விஷயத்திலும், சத்சர நிமேஷர விஷயத்திலும், ஹன்சிகா அம்சிகாட விஷயத்திலும், சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தினுடைய மாணவன் விஷயத்தில் இப்படி பட்டியல் நீண்டு கொண்டு போற இந்த இடத்துல அவைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும். இவர்களுக்கான நீதி கிடைக்கணும். இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக பணி நீக்கம் செய்யப்பட்டு சுயாதீன விசாரணை ஒன்று முன்னெடுக்கப்பட வேண்டும். இதுக்கு குறித்த அமைச்சர்கள் பதிலளிக்க வேண்டும். அமைச்சர்கள் அதுக்கான நடவடிக்கை எடுக்கட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.